நம்ம ஜானகி இருந்துகிட்டு கௌதமும் இலக்கியாவும் எங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம கதறிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இப்போ இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பைரவி. அதாவது பைரவி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அ கௌதம கொல்ல பார்த்தது அப்படின்னா கண்டிப்பா என்னாலையும் நம்பவே முடியல. அ இப்போ பைரவி சொல்ற மாதிரி இலக்கியாவை கடத்துறதுக்கு வேணா வந்து பார்த்தீங்கன்னா அவ வந்து உறுதுணையா இருந்திருப்பா. ஆனா கௌதம கொல்றதுக்கு ஒரு நாளும் அவ நினைச்சிருக்க மாட்டா. அப்போ கௌதமும் இலக்கியாவும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏசிபி இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேங்ல வந்து ஒரு லேடி இருக்காங்க. அந்த லேடி யாரு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இலக்கியா இருந்துட்டு கான்ஃபிடென்ட்டோட அது அஞ்சலியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தது. நம்ம ஜானகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோசனை வருது. இந்த அஞ்சலி என்னதான் பண்றா ஏதுதான் பண்றா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம வாட்ச் பண்ணணும். மறுபடியும் கௌதம் இந்த வீட்டுக்குள்ள அதே இதோட ஃபோர்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா வரணும் அப்படின்னா நம்ம இதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி இருந்துட்டு இந்த அஞ்சலியை வேவு பார்க்க ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு டைம்ல தான் இந்த அஞ்சலி இருந்துட்டு அதாவது ஏற்கனவே இந்த மகேஷ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை கொண்டு போய் கொடுக்கறது, நகையை கொண்டு போய் கொடுக்கறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தெரியும். இது எல்லாமே தெரிஞ்சுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க வந்து விட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இனிமேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை விட போறதே கிடையாது. அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அஞ்சலி என்ன பண்றான்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நகை பணம் இது எல்லாத்தையுமே கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் கிட்ட கொடுக்க ஆரம்பிச்சிடறான். கடைசியா தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி இருந்துட்டு உண்டு இல்லைன்னு பண்றது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியாவும் கௌதமும் ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்காங்க. அவங்க நினைச்சதை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஜானகி இருந்துட்டு இந்த அஞ்சலியோட ரூமை எட்டி பார்க்கும்போது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல எஸ்எஸ்கே கிட்டயும் தாக்ஷாயினி கிட்டயும் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதாவது இந்த மாதிரி தான் கௌதமையும் இலக்கியாவையும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே விட்டுறக்கூடாது. அவங்க இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும். அதாவது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெருவில் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். ஆனால் எக்ஸாக்டா எந்த வீடுன்னுலாம் தெரியாது. நான் எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கண்டுபிடிக்க சொல்றேன். அதே மாதிரி நீங்களும் ஆளுங்களை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எங்க தங்கியிருக்காங்க அப்படின்றத பாருங்க. அவங்களோட கதையை முடிச்சா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே சாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம ஜானகிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அதே சமயத்துல செகண்ட் லைன்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகேஷ் ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிடறான். ஃபோன் பண்ணி என்ன அஞ்சலி, நான் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கேட்பேன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுமே நீ ஃபோன் பண்ணாம இருக்க, நீ ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்க வேணாவா, நான் உன் வீட்டு கீழே தான் இருக்கேன், நீ பணத்தை கொண்டு வந்தனா இப்படியே கிளம்பி போயிடுறேன், இல்லைன்னா டைரக்டா வீட்டுக்குள்ள தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மிரட்ட ஆரம்பிச்சிடறான். இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லாம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நகை கொஞ்சம் பணம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே தூக்கிட்டு குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிடறா. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி இருந்துட்டு அஞ்சலி நீ இவ்வளோ கொடுமை பண்றல, உன்னை நான் சும்மாவே விட போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க நடக்கிறது எல்லாத்தையுமே வீடியோவா எடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை காட்டி ஒழுங்கு மரியாதையா இலக்கியா எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லு, அதே மாதிரி என் புள்ள வந்தான், அதாவது கார்த்திக் வரட்டும் இரு, நான் அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்றேன், என் மகனையும் மருமகளையும் அந்த வீட்ட விட்டு துரத்திட்டு, நீ மட்டும் இங்க சந்தோஷமா இந்த சொத்த அனுபவிக்கலான்னு பார்க்கிறியா? அதுக்கு மட்டும் நான் விடவே மாட்டேன். கார்த்திக் வந்த உடனே இந்த ஒரு ஆதாரத்த காட்டி, நீ எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி அந்த மகேஷ்க்கு பணம் குடுக்குற அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா, நான் இப்போ வந்து சொல்லப் போறேன். அப்படின்ற மாரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட நின்னுட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.